Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகும்? இப்ப குரு பத்துக்கு வரப்போறார். ஐயோ, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்திலே குரு உச்சம் பெறுகிறார். You need to be most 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 careful during this period. அதே போலத்தான் துலாம் ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போறது, அந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போறது, தயவு செய்து வேலையை மட்டும் மாறிடாதீங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மூணுக்குள்ள ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு சொல்லும்போது வாயெல்லாம் மலர்களாக சிரித்தீர்களே. ஆனால் இப்பொழுது பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது இந்த மூன்று மாதத்தை மிகுந்த ஜாக்கிரதையுடன் எதிர்கொள்ளுங்கள். இதெல்லாம் கெட்ட பாயிண்ட், நல்ல பாயிண்ட் பேசுவோம். பத்திலே உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். என்னதான் அப்படி என்ன உலகமே இருண்டு போய் வேலையே போனாலும் உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சார், இப்பதான் வக்கர பெயர்ச்சி சனி வக்கரம் நம்ம சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்ப திரும்ப அதிச்சாரங்கிறீங்க. இதில் நீங்க எல்லாம் யார் சார்? எனக்கு ஒண்ணுமே புரியல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு சனி எல்லாருமே வருஷ வருஷம் மாறுறாங்க, ரைட்டா? ரைட். சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அடுத்த வருஷம் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போக போறாருங்க. இனிமே போக போறார். எப்போ? அடுத்த வருஷம் மே மாசம். அதற்கு முன்னோட்டமாக அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் இப்ப டெம்பரவரியா ஒரு அதிச்சார பயிற்சி போறார். ஏன் அப்படி போறார்? அது அவர் இஷ்டம், அவர் தான் கேட்கணும். அவர் அப்படி தான் போவார், போவார், திரும்ப ரிட்டர்ன் வருவார், திடீர்னு வக்கரமாவார், என்ன வேணா பண்ணுவார். ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் இருந்தா ஒன்பதுல இருக்கிறதா அர்த்தம் இல்லையா? இப்ப குரு பத்துக்கு வர போறார். எது? கடகத்துக்கு. ஐயையோ, பத்திலே குரு வந்தால் நீங்களே போட்டுக்கோங்க, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்துல குரு வரக்கூடாது. சாதாரண குருவா இருந்தாலும் பரவாயில்ல, இவர் வீரபாண்டிய குரு, இவர் உச்சம் பெற்ற குரு. அப்போ பத்துல நல்ல காலத்துல பத்துல வந்தாலே நமக்கு வேலைக்கு பிரச்சனை. ஏற்கனவே கம்பெனில நமக்கு கட்டம் கட்டிட்டு இருக்காங்க, இதுல இவர் கை நீட்டி அடி வாங்கிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெறுகிறார். You need to be most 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 careful during this period. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.
மிகுந்த உச்சக்கட்ட ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய பீரியட் தான். பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது டிஸ்ஹானஸ்டின்றுவாங்க. டிஸ்ஹானஸ்டின்னா நேர்மையின்மைன்னு அர்த்தம். பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது நீங்கள் வேலைக்கே ஆக மாட்டீங்க, எல்லாம் பழைய சரக்கு சார், நீங்கள்லாம் பழைய ஆள் சார், எதுவும் ஓடாது, நீங்கள் சொல்கிறது எதுவுமே ஐடியாவே நல்லா இல்லைன்றவாங்க. உங்களை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். புலி இருக்கிறதே, புலியை பாருங்க, புலியை கூட பூனை இருக்கிறத பாருங்க, எப்போ பார்த்தாலும் அந்த கைகளை அந்த மரத்தில் கொண்டு போய் இது பண்ணிகிட்டே இருக்கும், கீறிக்கொண்டே இருக்கும். ஏன்? ஏனென்றால் தன் நகங்களை எப்பவும் கூர்மையாக வைத்திருக்கும். எப்போ வேட்டை வந்தாலும் அதுக்கு ரெடியாக இருக்கும். அதே போலத்தான் துலாம் ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சாட் பிடி என்ன சொல்கிறாங்க, ஏன் என்ன என்ன அப்படின்னா என்ன என்று கேட்கக்கூடாது. அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். புரியுதா? ஏஐ ஏஐல வந்துருச்சு, ஏஐ ஃபைன் பண்ணியிருக்காங்க, மெயில் வந்திருக்கு, ஏஐ ஃபைன் பண்ணி மெயில் வந்து எப்படி வராத? உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். டெக்னாலஜி ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் உங்களை திரும்பி பார்க்க போவதில்லை நண்பர்களே. அப்படி அது திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நாம் இல்லை. இல்லை நான் இன்னும் பழைய காலத்து கான்செப்ட் குலே பகாவலியில் தான் நான் இருப்பேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது யார் யாரெல்லாம் சீனியர்ஸோ ஜூனியர்ஸோட காம்படேட் பண்ணணும். Seniority is a big thing, நான் இல்லைன்னு சொல்லலை. But technology also a thing. டெக்னாலஜியை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும், நிறைய கற்றுக்கணும். தொழிலில் மேம்பட்ட விஷயங்கள் புது புதிதாக வருகின்றனவே, அவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் தினசரி தினசரி சாப்பிடுகிறாரோ, தினசரி பசிக்கிறது, தினசரி சாப்பிடணும், தினசரி அறிவுக்கு தீனி போட்டுக்கொண்டே இருக்கிறாரோ அவர் அவருடைய வளர்ச்சியை தடுக்க இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. அதே போலத்தான் இப்போ இப்போ டெக்னாலஜிக்கலி அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது மூன்று ஆறு கூடியவர் பத்தில் உச்சம் பெறுகிறார். பத்துங்கிறது பிஸ்னஸ், ஆறு என்பது என்ன? தடை. மூன்று ஆறு கூடியவன் கெட்டவன்ங்க. பாருங்க, ஜோதிட சாஸ்திரத்துல எது சட்டமோ அதுதான். ibc பக்தியை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன சொல்கிறதோ அதை சொல்ல போறோம். மூன்று ஆறு கூடிய தான் பண்ணுவோம், இதான் பண்ணுவோம். இதுல இதுல மாற்று கருத்து, இதை இப்படி மாத்தி சொ அந்த கதெல்லாம் இல்லை. என்ன ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறதோ அதை நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம். நம்ம சேனலோட ஸ்பெஷலே அதுதான். நல்லா இருக்கும்போது ஜாலியாக இருந்ததா இல்லையா? ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு சொல்லும்போது வாயெல்லாம் மலர்களாக சிரித்தீர்களே. ஆனால் இப்பொழுது பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது இந்த மூன்று மாதத்தை மிகுந்த ஜாக்கிரதையுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒரு போர்க்கால அறிவிப்பு வந்ததைப் போல உணருங்கள். அவ்வளவுதான். பீரங்கிகளையும் உங்களுடைய எல்லாம் தயார் நிலையில் வையுங்கள். அவ்வளவுதான். அப்படி நினைச்சுக்கிங்க. ரிப்போர்ட்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணிடுங்க. எல்லாம் பக்காவாக மந்த்லி ரிப்போர்ட்லாம் போட்டு அப்டேட் பண்ணி கையெழுத்து வாங்கி வச்சிருங்க. ஒரு குறை சொல்லாத மாதிரி இருங்க. இருந்துட்டீங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரப்போகுது சார்? நல்லவனுக்கு என்ன சார் ப்ராப்ளம் வரும்? இதெல்லாம் ரிப்போர்ட்டில் பெண்டிங் இருக்கும்போது தான் ரீ அதெல்லாம் பண்ண முடியாது, ஆடிட்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் பழைய ரிப்போர்ட்டில் கை வைக்கக்கூடாது எல்லாம் சொல்லுவாங்க. நான் தான் மந்த் அண்ட் மந்த் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன ப்ராப்ளம்?
ஸோ அப்போ அது மாதிரி இப்பயே ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதமே சொல்கிறேன், செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் வர்றதுக்குள்ளே எல்லா ரிப்போர்ட்டும், வீக்லி ரிப்போர்ட், மந்த்லி ரிப்போர்ட்லாம் பக்காவாக போட்டு boss I am clean and clean boss அப்படின்றணும். அப்படி இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போது ஆறுக்குடியன் உச்சமாகும் போது என்ன ஏற்படும்? கல்லீரல் பிரச்சனைகள் உருவாகும். குருனாலே கல்லீரல் கிட்னிங்க. குருனாலே கல்லீரல் கிட்னி. யாருக்காவது ஏதாவது தீய பழக்கங்கள் இருந்தால் தயவுசெய்து நிறுத்திடுங்க. துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குவார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னியில் கிரெட்டினைன் வேல்யூ மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார், உப்பே சாப்பிடாதீங்க, விட்டுருங்க. எது ஆபத்தோ அதை தொடாதீர்கள். எது உங்களுக்கு உடலுக்கு ஊறு விளைவிக்கிறதோ அதன் பக்கம் செல்லாதீர்கள். அன்போடு சொல்லும் போதே கேளுங்க ப்ளீஸ். மூன்று ஆறு கூடிய உச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர ஸ்தானாதிபதி உச்சம் பெறும் பொழுது பிரிந்து போன சகோதரர்கள் ஒன்று சேருவது. அண்ணே நீ இங்கே தான் இருக்கியாண்ணே, நம்ம எப்போ இருபது வருஷம் முன்னாடி நம்ம பிரிஞ்சதுனே, தொலைந்து போன சகோதரர்கள் கிடைப்பார்கள். அது வரைக்கும் நல்லது நடக்கும். தொலைந்து போன சகோதரர்கள், அங்காளி பங்காளி சண்டை, இப்படி இப்போ ஒன்றா உட்காந்து நம்ம சாப்பிட்டா நமக்குள்ள என்னடா தம்பி பிரச்சனை வரப்போகுது, அண்ணன்டா தம்பிடா, இதெல்லாம் ஏற்படும். ஸோ மூன்று ஆறு கூடியவன் உச்சம் பெறுகிறார். ஆறுனா வேலை, வேலை கிடைக்கிறது போன்ற விஷயங்கள். ஸோ வேலை மாறிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போகிறது, அந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போகிறது. தயவு செய்து வேலையை விட்டு மாறிடாதீங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மூணுக்குள்ள என்ன அவன் ஏகவசனம் பேசுகிறான், வா வான்னு கூப்பிடுறான், நீ இன்னும் இதே கம்பெனிலே உட்காந்துருக்க, நீ இருப்படா நான் இருக்க மாட்டேன்டா. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அவன் இப்படி தான் வளைச்சு வளைச்சு வர்ற போகிற மூணு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டான். இப்போ உங்களையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் அவன் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். தயவுசெய்து போகாதீங்க, அமைதியா இருங்க. ஒருத்தருடைய மீசை வச்சுட்டு டீ கடையில் உட்காந்துருப்பாரு, பார்த்துருக்கீங்களா இல்லையா? என்ன எதையோ கொண்டு எறிகிறான், நீ உட்காந்துருப்படா, நான் உட்காந்துருக்க மாட்டேன்டா. கோபத்தில் பொங்காதீங்க, போனீங்க எடுத்து விட்டுருவாங்க. தயவு செய்து கம்பெனி விட்டு போகாதீங்க. அந்த சின்ன பையன் வந்து சத்தம் போடுறதே நீங்கள் வேலையை விட்டு போகிறதுக்கு தான். தயவு செய்து ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சரி, இதெல்லாம் கெட்ட பாயிண்ட், நல்ல பாயிண்ட் பேசுவோம். பத்திலே உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். என்னதான் அப்படி என்ன உலகமே இருண்டு போய் வேலையே போனாலும் பண வரவு இருந்துகிட்டே இருக்குங்க. அதான் இதுல ஆச்சரியம். ஒய்ஃபோட பழைய பிஎஃப் காசு வரும், ஏதோ ஒரு காசு, ரொட்டேஷன் காசு. சார் அப்போ இருந்த மாதிரி தான் இப்போ இருக்கேன், எனக்கு வேலை இல்லைன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்கே இல்லை. அந்த மாதிரி நீங்கள் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதே மாதிரி நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். இது மகரம். வீடு மாடு மனை வாங்கக்கூடிய யோகம், சுகம், கம்ஃபர்ட், இதெல்லாம் குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்திலே சனி மறைந்திருக்கிறான்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரோக சனி தானே உங்க பிரச்சனை. யாரு? துலாம் ராசிக்காரர்களுக்கு ரோக சனிங்க. அந்த ரோக சனியை யார் பார்க்கிறார்? குரு பார்த்துட்டார். வியாதியை கொடுத்துட்டு இருந்த சனியை குரு பார்க்கும் பொழுது வியாதி சரியாகிறது.
இதுதான் குரு உங்களுக்கு தரக்கூடிய நல்ல விஷயம். கடன் தீருகிறது, எதிர்ப்புகள் அகலுகிறது, மறைமுக எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்கிறார்கள். சார் நேராக வர்ற எதிரியை ஃபேஸ் பண்ணலாம் சார். கண்ணுக்கு தெரிந்த எதிரி என்பவன் பெயர் எதிரி, கண்ணுக்கு தெரியாமல் வருபவன் பெயர் எதிரி அல்ல துரோகி. எல்லா கதையும் குரு பகவான் ஃபேஸ் பண்ணுவார். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் என்னன்னா, பணம் வரும். நான்காம் இடத்தை பார்ப்பதால் கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வியாதி எல்லாம் தீரும். ஆனாலும் வேலை போவதற்கான இரநூறு இல்லை ஐநூறு பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. பாஸை பார்த்தீங்கன்னா, வணக்கம் சார், குட் மார்னிங் சார், நல்லா இருக்கீங்களா சார், என்ன சார் இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கீங்க, அப்படி போயிடணும். பாஸ் கிட்ட வம்புழுக்காமல் போயிருங்க. பெய்யாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அல்லது ஆன் டியூட்டி போயிட்டு போயிருங்க, அவர் முகத்திலே முழிக்க வேண்டாம். எங்கே இருக்கீங்க சார்? பெங்களூர் போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே ஆந்திரா போயிட்டு நாளை மறுநாள் சென்னை வந்துடுறேன் சார், ரெண்டு வாரத்தை பேசுங்க போதும். ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்கள் தங்களை பாஸ் கிட்ட இருந்து தற்காத்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இது. ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். சார் என்ன சார் இப்படி சொன்னதுலேருந்து எனக்கு பயமாக இருக்குது சார், அப்போ வேலை போயிடுமா சார்? சொல்கிறேங்க, இது மட்டுமே முடிவு பண்ணிட்டா அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் சொந்த ஜாதகம் எதுக்கு இருக்கே? அப்போ சொந்த ஜாதகம் பார்க்கணுமா இல்லையா? அது பார்த்தா தான் தெளிவாக தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் வேலையை காப்பாற்றிக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கா இல்லையா? ஸோ அப்போ உடனடியாக அந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் புக் பண்ணி தருவாங்க. அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோடு பேசலாம். உங்களோட ஜாதகத்தை நீங்கள் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.